வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, நாங்கள் ஒரு வெளியக விசாரணைக்கு தயாரில்லை. இந்த நாட்டிலே நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. Mahinda Rajapaksa அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது முதன் முதல் நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் கூட நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிறகு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த ஆணைக்குழுவும் கூட இங்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிற்பாடு இந்த நாட்டிலே நடந்த குழுக்களுடைய விசாரணைகள் தோல்வி கண்டிருக்கிறது. இங்கு எதுவும் நடக்கவில்லை என்பதனால் தான் தமிழ் மக்கள் மிகவும் தெளிவாக கேட்கிறார்கள், எங்களுக்கு ஒரு வெளியக விசாரணை வேண்டும். அது வெளியக விசாரணை என்பது நீதிக்கானதாக இருக்க வேண்டும். ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நீங்களும் ஒரு பெண், நான் நினைக்கிறேன் அமைச்சர் அவர்களும் ஒரு பெண். எத்தனை ஆயிரம் சகோதரிகள், எங்களுடைய பெண் சகோதரிகள் இன்றைக்கும் தங்களுடைய குங்குமப்பொட்டை அளிக்காமல் தாலியை கலட்டாமல் காத்திருக்கிறார்கள் தன்னுடைய கணவன் வருவான் என்பதற்காக. எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவன் வருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றும் பொட்டோடு காத்திருக்கிறார்கள் என்றால் இது எங்களுடைய வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய அளவான ஒரு துயரம் நிறைந்த சம்பவம். தமிழர்களுடைய வரலாற்றிலே யோசித்து பாருங்கள், இதற்கு என்ன நீதி கிடைக்கப் போகிறது? இந்த நாட்டிலே உலகத்திலே முதலாவது பெண் பிரதமர், உலகத்திலே பெண் ஜனாதிபதி இருந்த நாடு.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
இன்று பெண்கள் அமைச்சர்களாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு பெண்களுடைய விடயம் தொடர்பிலே ஆனால் இவர்களுக்கான ஆறுதலை இது முன்னைய அரசாங்கம் செய்தது அல்லது இது முன்னர் ஆர்வம் நடத்தியது, நாங்கள் இதை விசாரிக்கிறோம் பார்க்கிறோம் என்பதல்ல. பட்டலந்த மீது நீங்கள் எவ்வளவு அக்கறை கொள்கிறீர்களோ அதே போல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற உங்களுடைய இந்த சகோதரிகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குழந்தைகள் தன்னுடைய அப்பா அம்மாவை தேடி ஏக்கத்தோடும் தன்னுடைய வேதனையோடும் வாழுகிற ஒவ்வொரு குழந்தைகளுடைய வரலாறுகளையும் யோசித்து பாருங்கள். ஆகவே தயவு செய்து நான் இந்த இடத்திலே திரும்பவும் சொல்லுகிறேன், அண்மையில் கூட இபிடிபியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த பதினெட்டு வருஷங்கள் டக்ளஸ் சிவானந்தாவோடு இருந்த சதா என்கிற சுப்பையா பொன்னையா என்பவர் கடந்த ஒன்பதாம் தேதி, இந்த மாதம் ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஊடக மையத்திலே சென்று அவர் ஒரு ஊடக செய்தியை சொல்லியிருந்தார். நிமலராஜனை படுகொலை செய்தது இபிடிபி தான், அற்புதனை படுகொலை செய்தது இபிடிபி தான், நிக்கலஸ் என்கிற நீக்லாஸ் என்கிற நெடுந்தீவிலே இருந்த ஒரு ஒரு தற்காலிக உதவி அரசாங்க அதிபரை கொலை செய்தது இபிடிபி தான் என்பதை அவர் மிக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதனை விட பல கொலைகளை இபிடிபி செய்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விசாரணை, இதற்கான விசாரணை என்ன நடக்க போகிறது?
கிளிநொச்சியில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட டிப்பர் சாரதியை வீதியால் சென்ற பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போலீஸ் நிலையம் முன்பாக உள்ள ஏனையின் வீதியில் இச்சம்பவம் இடம்பெற்றது.
நேற்று நண்பகல் பாடசாலையிலிருந்து பிள்ளையை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளின் பின்பகுதியில் பரந்தனில் இருந்து வவுனியா நோக்கி சென்ற டிப்பர் வாகனம் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் வாகனத்தின் சாரதி தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் அங்கிருந்தவர்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் படுகாயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணொருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். தங்காலை மாநகர சபையின் பணியாளரான நாற்பத்தி ஒரு வயதான நமாலி கமகி என்பவரே உயிரிழந்தவராவார். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இருபத்தி நான்காவது மைக்கேல் அருகில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது பதினாறாக உயர்ந்துள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். புன்னை நீராவி பகுதியில் வசிக்கும் நாற்பது வயதுடைய மோகனபவன் வனிதா என்ற இரு பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த ஒன்பதாம் தேதி உறவினர்களுடன் மோட்டார் சைக்கிளில் வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது திடீரென ஏற்பட்ட சுகயீனம் காரணமாக மோட்டார் சைக்கிளிலிருந்து தவறி விழுந்துள்ளார். இந்நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். விஜயராமவில் உள்ள தனது சொந்த இல்லத்திற்கு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa அந்த உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியமை குறித்து சமூக ஊடகங்களில் ஒரு குறிப்பை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதியின் உரிமைகளை நீக்கும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து நடைமுறைக்கு வந்த புதிய சட்ட நிலைமையை மதித்து தான் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியதாக மஹிந்த தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் நாற்பது போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபது வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் இன்னும் பல பகுதிகளில் பலத்த மழையும் இடியுடன் கூடிய காலநிலையும் காற்றும் காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் கோபுரங்கள் குறித்து துரித நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட ஒரு மாத காலக்கெடு நேற்றுடன் நிறைவடைகின்ற நிலையில் ஜனாதிபதியின் சாதக பதிலை தாம் எதிர்பார்த்துள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடியார்கள் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி விரைவில் குறித்த விடயத்திற்கு தீர்வு வழங்காவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி நகர்வோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் இணைந்து ஒருங்கிணைந்த முறையில் செயற்பட்டால் மாத்திரமே நாட்டின் அபிவிருத்தி வேகமடையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டுக்கான பூர்வாங்க கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமண கொண்டாட்டத்தில் இலங்கை மின்சார சபையிடம் இருந்து இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு அதிகம் மதிப்புள்ள மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மனுவை தொடர்ந்தும் விசாரணைக்குட்படுத்த உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நாமல் ராஜபக்ஷவின் திருமண வரவேற்பறையில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்திற்கு இலங்கை மின்சார சபைக்கு இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலுத்த தவறியதன் மூலம் இந்நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக பாடசாலை சீருடை துணிகளை மானியமாக வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி அரசு மற்றும் அரசு அனுசரணை பெற்ற பாடசாலைகளை சேர்ந்த நாற்பத்தி நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நானூற்றி நான்கு மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சீருடைகளை வழங்குவதற்கான ஒப்பந்த சான்றிதழ்களை பரிமாற்றிக்கொள்ளும் அதிகாரப்பூர்வ விழா பத்திரமுல்லை பெலவத்தையில் உள்ள கல்வி அமைச்சில் நடைபெற்றுள்ளது. பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய எவரும் தப்பித்துச் செல்ல இடமளிக்க முடியாது. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழுக்களின் எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களை கைது செய்வதற்கு சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்ற அமர்வில் தெரிவித்துள்ளார்.